வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் மூலம் நான்காம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் சாத்தியம். இன்றைய கரணம் வணிசை. இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம். மூலம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், விருந்துண்ணல், வித்தியாபியாசம், ஆபரணம் தரிக்க, விவாகம், பெயர் சூட்டல், உபநயனம், காணபூஷணம் நடத்த, விதை விதைக்க, கடன் தீர்க்க. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பல விருப்பங்கள் மற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் விருப்பம் நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். ரிஷப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும்.
இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நிறைவு அடைய உதவும் நடப்புகள் ஏற்படும். பழக்கமான சில காரியங்களை மீட்க மற்றும் நிலையை உயர்த்துவதற்கு நல்ல நாள் ஆகும். உங்கள் பணம், உடல் ஆரோக்கியம் மற்றும் சந்தேகங்களை பற்றிய பிரச்சினைகள் தீர்க்க சந்தேகங்களை உள்ளடக்கின்றன. நிறைவின் அடிப்படையில் புதிய செயல்களை தொடங்குவதற்கு நல்ல நேரமாகிறது. நிறைவு நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சுபமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த நற்செய்திகள் வந்து சேரக்கூடும். தொழில் துறையில் லாபம் கிடைக்கும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத இடத்திலிருந்து பரிசு வரலாம். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள்.
தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலிருந்தும் உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசி பலன்.